Somatic sensations எவ்வாறு வகைப்படுத்தப்படுகிறது? இதான் இப்போ நான் பார்க்க போகிற செய்தி. Somatic sensation, சோமானா உடம்பு, அதுதான் வந்து அர்த்தம். சோமா என்ன உடம்புன்னு அர்த்தம். அப்போது சோமால இருந்து வர்றது, உடம்புல இருந்து வரக்கூடிய உணர்வுகளை சொமேட்டிக் சென்ஸ், உணர்வுனா சென்சேஷன், சொமேட்டிக் சென்சேஷன்னா உடம்புல இருந்து வரக்கூடிய உணர்வுகள். இதனை எவ்வாறு வகைப்படுத்துகிறார்கள், இந்த சொமேட்டிக் சென்சேஷன்ஸை எப்படி கிளாசிஃபை பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மூணு வகையாக கிளாசிஃபை பண்ணுறோம். Somatic senses are classified into three physiological types. மூணு உடலியல் தத்துவத்தின் அடிப்படையில் அது பிரிக்கப்படுகிறது. Mechano receptive somatic sensation, thermo receptive senses, pain sense, இப்படி மூணாக நம்ம எடுக்கிறோம். அப்போ உடம்புல இருந்து வரக்கூடிய உணர்வுகளை மூன்று வகைப்பாடுகளில் நாம் வைக்கும் பொழுது அந்த முதல் வகைப்பாடு என்னென்னா மெக்கானோ ரிசப்டிவ். மெக்கானோ ரிசப்டிவ், மெக்கானிக்கல்னா மூவ்மெண்ட்டு, சரியா? அதுலேருந்தே ஒரு ஐடியா வருது. மெக்கானோ ரிசப்டிவ்னா அந்த டாக்டைல் அண்ட் பொசிஷன் சென்சேஷன். இப்போ நம்மளை யாராவது தொடுறாங்க அப்படின்னா அதை நம்ம உடனே புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? அந்த அந்த தொடு உணர்வு. அப்புறம் நாம் இப்போ நான் உட்காந்துருக்கிறேன், இப்போ நான் உட்காந்துருக்கிற போது நான் இப்போ சாஞ்சிட்டு உட்காந்துருக்கிறேன்னா, இல்லை கரெக்டாக உட்காந்துருக்கிறேன்னா, இல்லை என்னுடைய உடம்பை நானே ஒரு சிரமத்திலும் ஒரு ஆபத்திலும் உட்படுத்தி உட்காடுறேன்னா, இல்லை நான் சரியாக கம்ஃபர்டபுளாக உட்காந்துருக்கிறேன்னா, இப்படி உட்கார்றதுனால எனக்கு நல்லதா கெட்டதா, இது எல்லாமே என்னுடைய மூளைக்கு சென்று சேர வேண்டும். இந்த மாதிரியான senses, tactile and position sense, இதெல்லாமே மெக்கானோ ரிசப்டிவ் சொமேட்டிக் சென்சேஷன் சொல்லுவாங்க. அடுத்து தெர்மோ ரிசப்டிவ்ங்கிறது வந்து இப்போ நான் உட்காந்துருக்கிற ரூம் வந்து குளிராக இருக்குதா இல்லை வெப்பமாக இருக்குதா? குளிராக இருந்துச்சுன்னா அது ஸ்வெட்டர் போட்டுக்கோ, வெப்பமாக இருந்துச்சுன்னா ஒரு சட்டை பட்டனை கட்டிட்டு உட்காந்துக்கோ. இப்படி நம்ம மூளைக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறதுல அந்த தேவைக்கு அந்த மூளைக்கு என்ன தேவைன்னா இன்ஃபர்மேஷன் தேவை, அதை கொடுக்கறது தான் தெர்மோ ரிசப்டிவ் சென்சஸ். மூணாவதாக பெயின். ஏதாவது ஒரு factor activated by factors damaging the tissues. இப்போ நான் உட்காந்துருக்கிற இடத்துக்கு கீழே ஒரு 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 ஷார்ப்பான ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குது அப்படின்னா அது மேலே நான் உட்காந்துருக்கேன்னு வச்சுக்கோங்க. உடனே என்னுடைய மூளைக்கு வந்து செய்தி போகும், டேய் இங்கே உட்காராதடா, தள்ளி உட்கார்றா அப்படின்னு. அப்போது அந்த பெயின் சென்சேஷனை அது சொல்லுது. இப்படி வலியை பற்றி சொல்வதற்கு இந்த பெயின் சென்சஸ்க்கு ஒன்று இருக்குது. தெர்மோ ரிசப்டிவ் இந்த சூடாக இருக்கா இல்லை குளிராக இருக்கான்னு சொல்கிறதுக்கு ஒன்று இருக்குது. அப்புறம் தொடு உணர்வு, அந்த மாதிரியான பொசிஷன் சென்ஸ், இதெல்லாம் சொல்கிறதுக்கு இருக்குது. So the somatic sensations can be classified into three types. One is mechanoreceptive somatic sensations, the second one is thermoreceptive somatic sensations, the third one is pain senses. மூன்று வகையாக இதனை நாம் பார்க்கலாம் சொமேட்டிக் சென்சேஷன்ஸை. புரிஞ்சுதோ? நன்றி, வணக்கம். நான் டாக்டர் semmal.